இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த வீடு பார்த்தீங்கன்னா மாமாவோட அண்ணா வீடு, அதாவது பெரிய மாமனார் வீடு. வீடு உள்ளே என்ட்ரு ஆனோன்னே நீளமான ஒரு ஹாலு. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த ஹால் சைஸுக்கே ஒரு சமையல் ரூம், சென்டராக ஒரு ஹாலு, இந்த லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூம் இருக்கும். ஃபுல்லாக டைல்ஸ் போட்டுட்டாங்க. கிச்சனில் வெளியில் எல்லா பக்கமே டைல்ஸ் போட்டுட்டாங்க. மேலே வந்து டபுளோடு போட்டு நல்லா நீட்டாக இருக்கும். ஆனால் அத்தை வந்துட்டு அவ்வளோ நீட்டாக என்ன தேவையோ அதை மட்டுமே வச்சு ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்காங்க. எங்கே எப்படி தேடினாலும் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ராவாக ஒரு பொருள் கூட தேட முடியாத அளவுக்கு அவ்வளோ நீட்டாக வச்சுருக்காங்க. இத்தனைக்கும் அத்தை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உடம்பு சரியில்லாதவங்க. டைனிங் டேபிளில் எக்ஸ்ட்ராவாக ஒரு பாத்திரம் கூட இல்லை. சிங்க்லையும் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ராவாக ஒரு பாத்திரம் கூட இல்லை. அடுப்புக்கிட்ட நீட்டாக க்ளீனாக இருக்குது. ஷெல்ஃப்லேயும் பார்த்தீங்கன்னா எது தேவையோ அது மட்டும் இருக்குது. மற்ற இடமெல்லாம் க்ளீனாக நல்லா தொடச்சி வச்சுருக்குறாங்க. இந்த வெளியில் இருக்கிற ஹால்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு பெஞ்சு, ஒரு வண்டி, அந்த லாஸ்ட்டில் வந்துட்டு மூட்டைகள்லாம் இருக்குது. இந்த பக்கம் வந்து செவுத்துலேயே உள்ளேயே வந்து துணியெல்லாம் காய வச்சுக்கிற மாதிரி கயிறும் கட்டி விட்டுருக்குறாங்க. அதெல்லாம் இருக்கிறதே தெரியல. நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா சும்மா இத்தனூண்டு கயிறு கட்டி இருக்கிறதே பார்த்தீங்கன்னா அப்படியே அசிங்கமாக தெரியும். ஒரே ஒரு கண்ணாடி, அது பக்கத்தில் வந்துட்டு ஒரே ஒரு சீப்பு. அவங்க அத்தை மாமா ரெண்டு பேர் தான் இருக்கிறாங்க. ரெண்டே ரெண்டு ப்ரஷ்ஷு, ஒரு பேஸ்ட்டு. நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா பல்லு விளக்குறமோ இல்லையோ அத்தனை ப்ரஷ் இருக்கும், அத்தனை பேஸ்ட் இருக்கும். அங்கே அத்தை வீட்டுக்கு பக்கத்தில் அந்த மாதிரி ஒரு விளா மரம் இருக்குது. இந்த விளாம்பழம் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அப்பா சின்ன வயசுலலாம் வாங்கிட்டு வந்து தருவாங்க. இந்த பழத்தை உடச்சி அதுக்குள்ளே இருக்கிற அந்த சதைப்பகுதியெல்லாம் எடுத்துட்டு அது கூட நாட்டு சக்கரை போட்டு நல்லா கலந்து சாப்பிட்டோன்னா செம்ம சூப்பராக இருக்கும். இதில் ஒரே ஒரு பிரச்சனை என்னென்னா அந்த சதைப்பகுதிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய நார் இருக்கும். அந்த நார் எல்லாத்தையும் எடுத்து சுத்தம் பண்ணிட்டு சாப்பிட்றதுக்குள்ளே தான் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இருந்தாலும் பரவாயில்ல, என்னைக்காவது கிடைக்கிற விளாம்பழம். இதெல்லாம் சந்தையில் கூட அந்த அளவுக்கு கிடைக்கிறது இல்லை. நம்ம சந்தைக்கு போனால் தானே இப்பெல்லாம். அங்கே அத்தை க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறதையும் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கிறதையும் ஒரு நாலஞ்சு மணி நேரம் பார்த்து அதில் மோட்டிவேட் ஆகி இன்ஸ்பயர் ஆகி நானும் வந்து வீட்டுக்கு வந்து அடுத்த நாளே க்ளீன் பண்ண ஆரம்பித்தேன். ஒரு நாளைக்கு ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம்னு சொல்லிட்டு ஒரு ஒரு பிளேஸுக்கும் ஒரு தனி டைம் கொடுத்து க்ளீன் பண்ண பாருங்கள். ஒரு நாலு நாள் பண்ணேன். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கல்யாணத்துக்கு போகிறது, அங்கே போகிறது, இங்கே போகிறதுன்னு சொல்லிட்டு அப்படியே டச் விட்டு போச்சு. மறுபடியும் வந்துட்டு க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணோம். அப்பப்போ நம்மளை மோட்டிவேட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி போயிட்டு கொஞ்சம் நேரம் பார்த்துட்டு வந்தாலே போதும், அவ்வளோ க்ளீனாக வச்சுருக்குறாங்க. அவங்க வயசுக்கும் அவங்க உடம்பு சரியில்லாததுக்கும் கொஞ்சம் கூட பொருட்படுத்தாமல் வேலை செஞ்சுக்கிட்டே தான் இருக்கிறாங்க. நம்ம அவங்கள பார்த்து கற்றுக்கணும்.